ஏன் இந்த தென்னை மரம் வளர்றேன்னு சொன்னா அடிப்படையில நீங்க நடவு செய்த விதை தென்னங்கண்ணு எல்லாம் சாஞ்சிருக்கு பாருங்க. அங்க ஒரு பக்கமா சாயிறது காரணம் நீங்க ஆழமா தென்னங்கண்ணை வைக்கல. ரெண்டு அடிக்கு கீழே தான் நீங்க இந்த மண்ணுல தென்னங்கண்ணு வைக்கணும். ஏன்னா இதோட மலையினுடைய அடிவாரம் காத்துகள் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனாலதான் இந்த தென்னங்கண்ணு வந்து இந்த மண்ணுக்கு இன்னும் நல்லா வளர்ந்துருக்கணும். ரெண்டாவது இது நாற்று. இயற்கை விவசாயத்துல விதையினுடைய தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா தென்னையை பொறுத்தளவு நாட்டு விதை கிடையாது. ஏன்னா அதுக்கு அயன் மகரந்த சேர்க்கை வகையை பக்கத்துல இருக்கிற குட்டரங்களுடைய தேனீக்களை எடுத்துட்டு வந்து உட்கார். பியூர் நாடும் பியூர் நாடும் சேர்ந்தாதான் ஒரிஜினல் நாடு. பியூர் நாடோட குட்டரகம் சேர்ந்தா ஹைபிரிட். அப்ப தென்னை மரம் வந்து கடவுளுடைய படைப்புல பியூர் நாடுன்னு சொல்லி எல்லாம் கிடையாது. தென்னை மரம் நிறைய காய்க்கணும் சொல்ல கலப்பினம் இருக்கலை. அப்ப பியூர் நாடா வேணும்னு சொன்னா குட்டரகம் இல்லாம பாதுகாத்திருக்கணும். அப்ப நீங்க கண்டிப்பாக இதுல நெட்ட குட்டைன்னு சொல்ற கண்டுகள் நடவு செய்யறது தவறல்ல இயற்கை விவசாயத்துல.